கடை சாப்பாடு தான் கூட சாப்பிட்றது. அப்போ இன்றைக்கி வந்து நான் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட சூப்பராக வந்திருக்கேன். பீன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முதல் பால் விடப்ப நான் வந்து கோழிக்கறிக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காங்க. கோழி எடுத்தெல்லாம் வெட்டி வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். கோழி இறைச்சி இன்றைக்கி சாட்டர்டே ஸ்பெஷல் வந்து கோழி இறைச்சி தான் சமைக்க போகிறோம். அதுலேயும் வந்து 2 லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. லெக் பீஸ் அண்ட் ஈரல் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்புத்தூள் எல்லாம் போட்டு வடிவாக பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி பொரிக்க போகிறேன்னு சொன்னால் அதுலேயும் ஸ்பெஷல் கடலை மாவுக்கு துவச்சி எடுத்து தான் பொரிக்க போகிறேன். அப்புறமா வந்து சின்னொட்டி மீன் பொரியல் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இப்போ தூளுப்பு தூள் எல்லாமே போட்டு வடிவாக பொரியலுக்கு ஏற்ற மாதிரி பதப்படுத்தி வச்சிருக்கிறேன். அதுக்கு அப்புறமா வந்து முட்டை பாருங்கள், இதில் வந்து ஊர் முட்டையும் இருக்குது, லெக்கோன் முட்டையும் இருக்குது. ஊர் முட்டை வந்து எனக்கு, அப்புறமா பார்த்தீங்கன்னா லெக்கோன் முட்டை இது வந்து அவிச்சு சாப்பிட்றது. ஸோ அப்போ மற்ற ஐட்டங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவும் தான். கோழி இறைச்சி, அப்புறம் லெக் பீஸ் பொரியல், மீன் பொரியல், முட்டை அவியல். அப்படியே வந்து இன்னொரு ஸ்பெஷல், அதாவது வந்து அன்றைக்கு அனுப்பிட்ட வந்து முதல் பால் எல்லாம் விட்டு வடிவார் பிரட்டெல்லாம் சமைச்சு கொடுத்தேன். இப்போ இன்றைக்கு வந்து நாங்களும் கோழி சமைக்கிறனாடி ஸோ இன்றைக்கு நாமளும் வந்து பீன்ஸ் பிரட்டல் செய்து இப்போ சாப்பிட போகிறோம். அப்போ பீன்ஸ் பிரட்டல், அப்புறம் வந்து பாருங்க பருப்பு இருக்குது, கேரட் எடுத்து வச்சிருக்கிறேன். பருப்பும் கேரட்டும் போட்டு ஒன்றா சமைக்கிறதுக்கு. அப்படியே வந்து இப்போ சமையலுக்கு தேவையானதான உள்ளி, பச்சை மிளகா, தேசிக்காய், கருவேப்பிலை, இதில் இந்த பாருங்கள் இது வந்து சமையலுக்கு தேவையான வெங்காயம், அப்புறம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிறது பெப்பர் பவுடர் போட்டு சம்பலுக்கு அதனால் அப்படியே அதுக்கு போடுறதான சேர்வை ஐட்டங்கள். ஸோ ஓகே, இன்றைய தினம் வந்து என்னுடைய சாட்டர்டே ஸ்பெஷலான சூப்பரான நீண்ட நாட்களுக்கு அப்புறமான ஒரு சமையல். தேங்காய் பார்த்தாலே ஸோ அதில் விலை எப்பா என்ன விலை, நெருப்பு விலை வைக்கிது. ஸோ அப்போ இந்த தேங்காய் பயன்படுத்தி தான் இன்றைய தினம் வந்து இந்த 3 கறியெல்லாம் சமைக்க போகிறேன். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா கலர் கலரான சத்தான சாப்பாடு நான் வந்து என்னுடைய கைவண்ணத்தில் சமைச்சு இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்க போகிறேன்.
ஓகே, நல்லா வேண்டு போயிட்டாலும் உண்மைக்குமே நாங்கள் கடை சாப்பாடு தான் கூட சாப்பிட்றது. அப்போ இன்றைக்கி வந்து நான் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம் என்னுடைய விருப்பமும் என்னுடைய தெரிவுக்கும் ஏற்ற மாதிரி தான் நான் இந்த தினம் செலக்ட் பண்ணி சமைக்க போகிறேன். யாருக்கெல்லாம் என்னுடைய சமையல் பிடிக்குதுன்னெல்லாம் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ எல்லாமே எப்போதுமே நான் ஒரு மாதிரி தான் ரெடி பண்ணி எல்லாமே வச்சுட்டு அப்புறமா ஓகே எடுத்து எடுத்து சமைக்க வேண்டியதுதான். ஓகே, ரைஸ் குக்கரில் வந்து சோறு காய்ச்சியாச்சு. பொன்னி அரிசி சோறு அது நல்ல வந்து பெரிய பெரிய ஒட்டாமல் நல்ல பெரிய ரைஸ்ன்னு தான் சொல்லுவோம். இது சூப்பரான முறையில் பொன்னி அரிசி சோறும் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் வந்து சமையலுக்கு ரெடி ஆகிட்டேன். பருப்பும் கேரட்டும் போட்டு அவிய வச்சிருக்கு. அதே நேரம் வந்து பீன்ஸும் வந்து பிரட்டல்னு சொன்னாலும் ஃபஸ்ட்டு இதையும் வந்து பாருங்கள், இப்போ தண்ணியும் அப்புறம் வந்து உப்பு போட்டு இப்போ அதை அவிய விட போகிறேன். மூடி அவிய வைக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸுக்கு வந்து உப்பு போட்டு ஃபஸ்ட்டு அவிய வைக்க போகிறேன். அன்ற அவியட்டு வந்து ஓகே, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா மண் சட்டி சமையல். மண் சட்டி சமையல் மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நானும் ஒரு குக்கிங் வீடியோ வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுலேயும் வந்து மண் சட்டி பானையில் சமைச்சு இன்றைய தினம் வடிவாக சாப்பிட போகிறோம். பாருங்கள், ரெண்டையுமே நல்லா அவிய வச்சாச்சு. வந்து பருப்பு நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க கரெக்டோடு. இப்போ நான் வந்து பருப்புக்கு தாளித்து விடுறதில்ல. இப்போ பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே போட்டுட்டேன். சூப்பரான முறையில் நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்கள். நல்லா பருப்பு அவிஞ்சிட்டுது. இந்த பருவத்தோடய இப்போ நான் உள்ளி மிளகா சீரகங்களையும் போடுறதும் சேர்ந்து நல்லா அவியும். பார்த்தீங்களா? இப்போ அப்படியே மூடுவோம். பருப்பாலே அவைய மூடி இருக்குது, நல்லா அவியட்டும். அப்படியே மாந்தி சொல்கிறது ஒற்று கொதியில் அவிகிறதுண்டு. இதுக்கு வந்து நான் முதல் பால் விட போகிறேன். உங்களை வந்து பீன்ஸ் வந்து அவிஞ்சு ஒன்று. இந்த தினம் பருப்புக்கு வந்து நான் தேசி புளி தான் விட போகிறேன். இறக்குற பருவமாக பார்த்தீங்களா?
அப்படியே வந்து இப்போ இதுக்கு நான் எப்போவுமே நான் சொல்லியிருப்பேன், கறி வகை இறக்குற பருவமாக தான் கருவேப்பிலையே போடுவேன்ண்டு. அது வந்து பருப்புக்கு வந்து நான் தாளிச்சே விடுறேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் போட போகிறேன். பாருங்க, எளிமையான முறையில் சூப்பரான கேரட் போட்ட பால் கறி பார்த்தீங்களா? இப்போ அப்படியே நாங்கள் மூடுவோமா இருந்தா 5 நிமிஷத்தில் சூப்பரான பால் கறி. பாருங்க, 5 நிமிஷத்தில் கேரட் போட்ட சூப்பரான பால் கறி ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? வாசனை உண்மைக்குமே அப்படி இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ வந்து பீன்ஸ் செஞ்சால கொஞ்சம் எண்ணெயும் விட்டுனால் நல்லா வதங்கிட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கட்டத்தூள் போட போகிறேன் நான். இந்த இதுனா பீன்ஸுக்கு கட்டத்தூள் போட போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே, இந்த கட்டத்தூள் வந்து நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டும். இப்போ பீன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல முதல் பால் விட நான் வந்து நல்ல தட்டிப்பான முதல் பால் சொன்னால் அப்படியே பிதட்டல் பீன்ஸ். இப்போ இந்த முதல் பால்லையே அப்படியே இந்த பீன்ஸ் எவ்வளோ வற்றி அப்படியே எண்ணெய் பிரண்டு போய் வரும். பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நான் வந்து இதையும் மூட போகிறேன். அப்படியே இறக்குற வருவமா கருவேப்பிலையும் போட்டு பிரட்டினா சூப்பரான பீன்ஸ் பிரட்டல் வந்து ரெடி ஆயிடும். ஓகே, இப்போ பாருங்கள், மண் சட்டி வச்சுட்டேன். இது கொஞ்சம் பெரிய சட்டி. இதில் தான் வந்து நான் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ மண் சட்டி வந்து நல்லா ரை ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை கூட்டு சிறக்க வறுக்க போகிறேன். சரிங்களா? சமைக்கிறத கொஞ்சம் முன்னாடியே நல்லா வறுக்கணும். பச்சைக்கூடு வறுத்தா இந்த வாசனையாகவும் இருக்கும், இல்லை வாமடிக்கலாம்.
இறைச்சி ஒரு சிறப்பு வறுத்தாச்சு. சட்டியில் தான் சிக்கன் சமைக்க போகிறேன். ஸோ இப்போ வதக்கிறதுக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் கொதிக்கட்டும். வந்து வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. பீன்ஸ் பிரட்டலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. வந்து சிக்கன் நல்லா வேகிட்டுது. இப்போ நாங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோன கட்டிப்பான பால் விட போகிறோம். யாழ்ப்பாணத்து சமையல் என்றாலே மீன் கறியாக இருக்கலாம், கோழிக்கறி எதுவாக இருந்தாலும் அது தேங்காய் எவ்வளோதான் விளைவித்தாலும் தேங்காய் பால் இல்லாத சமையலே இல்லை. எங்களுக்கு வந்து நாவுக்கு டேஸ்ட்டாக கொடுக்குறதுனாலே தேங்காய் பால் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால். ஸோ பாலும் விட்டாச்சு. இப்போ வந்து ஓகே, நல்லா இட்டிச்சதானா வாசனை கமகமக்க தூள். கோழி பிரட்டலுக்கு இன்றைக்கு கொஞ்சம் உரைப்பாக தான் நான் சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் தூளெல்லாம் போட்டு வடிவாக பாலோட தூள் சேர நல்ல வடிவாக பிரட்டும்.
ஓகே, இப்போ இதுவெல்லாம் நல்லா அவியட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி நல்லா வேகிற இந்த கேப்புக்கு வந்து நான் வெங்காய சம்பல் போட்டேன். இப்போ கட்டத்தூள், மிளகுத்தூள், தேசி புளி எல்லாம் விட்டு சம்பல் செய்தேன். அப்படியே எங்களை சிக்கன் லெக் பீஸும் அப்படியே ஈரலும் பாருங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது எல்லாமே பொரிக்கிறதுக்கு நல்ல பதமாக எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்கள் கடலைமா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நல்லா திக்காக கரைக்க போகிறோம். கடலை மாவில் தோச்சு இதுக்கு நாங்கள் பொரிக்க போகிறோம். ஓகே, அப்படியே பாருங்கள் சிக்கன் நல்லா கொத கொதன்னு அவிஞ்சு வச்சுட்டு இப்படி எந்த கேப்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா இடித்து வச்சிருக்கிறதான இறைச்சி கூட்டு சரக்கு அதை போட போகிறேன். நான் எப்போவுமே இறைச்சி கூட்டு சரக்கு வந்து ஏலக்காய் முன்னுக்கா ரொம்ப தட்டி போடுவேன். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக கொடுக்குமென்றதுக்காக. இப்போ இறைச்சி கூட்டு சரக்கும் போட்டாச்சு. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நான் போட்டாலே நிற்க வேண்டிய என்னுடைய சமையல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ எல்லாத்தையும் போட்டு அப்படியே மூடி விட போகிறேன். பாருங்க எப்படி வந்து எப்படி தண்ணி கறியாக இருக்கிறது வந்து நல்ல பதமான முறையில் எண்ணெய் எல்லாம் புரண்டு வரமாட்டேன். ஓகே, சரி, அப்படியே மூடியாச்சு. இப்போ நாங்கள் பேனில் எண்ணெய் சூடாக்குறோம். மீன் பொரிக்க போகிறோம். பதப்படுத்தி வச்சிருக்கான மீனை பொரிக்க போகிறோம். உங்களை சிக்கன் பாருங்க நல்லா வேகிட்டு. எண்ணெய் நல்லா சூடாச்சு.
வந்து சூடாயின எண்ணெய்க்கு பாருங்க, மீன் கண்ணோட மீனை போட்டிருக்கேன். அப்படியே நான் போட்டுட்டு தள்ளியே நிற்க வேணும். ஏன்னு சொன்னால் பொட்டாரண்டு இறக்கும் அப்படியே வெடிச்சு. ஸோ பார்த்தீங்களா, அப்படி சூப்பராக பொரியுதுண்டு. பார்த்தீங்களா, சூப்பரான முறையில் நல்ல வதக்கல் கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, அப்படி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கண்டு. ஒரு பிரட்டல் வதக்கல் குழம்பு மண் சட்டியில் வைத்த இன்றைக்கு சிக்கன் குழம்பு அப்படி சூப்பராக இருக்குது. உங்களால் மீனை பாருங்கள், கட்டை கட்டே இருக்குது. ஓகே, இப்போ வந்து நாங்கள் சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு இறக்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நான் சமைச்சதான, அதாவது மண் சட்டியில் சமைச்சதான சாட்டர்டே ஸ்பெஷலாக பார்ப்போம் வாங்கோ. பாருங்கள், மண் சட்டியில் அப்படியே சுட சுட நல்ல வெள்ளை சோறு சமைச்சு போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி ஸ்பெஷலி பாருங்கள், அதாவது வந்து மண் சட்டியில் சமைத்ததான சிக்கன் குழம்பு, அப்படியே வந்து லெக் பீஸ் ஈரல் வந்து கடலைமா போட்டு பொரித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து செம்பேரை மீன் பொரியல், வெள்ளைக்கறியாக வந்து கேரட்டும் பருப்பும் போட்டு வெள்ளைக்கறி, அப்படியே வந்து பீன்ஸ் பிரட்டல், இதில் பாருங்கள் கட்டத்தூள், உப்புத்தூள், வந்து மிளகுத்தூள், தேசிப்புளி எல்லாம் விட்டு அப்படியே வந்து ஒரு சம்பல். ஓகே, பார்த்தீங்களா, மச்ச ஐட்டம் இருக்குது, மரக்கறி, அப்புறம் வந்து பொரியல். ஸோ பார்த்தீங்களா, இதுதான் இன்றைய தினம் வந்து சூப்பரான சாட்டர்டே ஸ்பெஷல். இப்போ வந்து நான் சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே பிளேட்டில் போட்டு கொண்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளேட்டில் மீன் பொரியல் கூட வைக்க இடம் இல்லை. அப்படி வந்து கறி, பொரியல், சம்பல் அந்த மாதிரி வந்து இருக்குது. பார்த்தீங்களா, இதில் வந்து குட்டி மீன் பொரியல். உண்மைக்குமே சோறு நான் வந்து ஒரு ரகப்பை தான் போட்டிருக்கேன். ஏன்னு சொன்னால் லெக் பீஸ் இருக்குது, பீன்ஸ், அப்புறம் வந்து பருப்பு, அந்த மாதிரிலாம் சாப்பிடணும் பண்ணுறதுக்காக சாப்பிட வந்துட்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் no dialogue, only action. So இன்றைக்கி வந்து நான் நிறைய கதைக்க மாட்டேன். பசின்னு சொன்னால் அப்படி இருக்குது. என்ன செய்கிற, பொறுமையாக நின்று ஒரு மாதிரி சமைச்சிட்டேன். இப்போ வந்து இன்னைக்கு ஒரு புடி இந்த கையால் நான் வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு சூப்பரான சமையல்னு தான் சொல்லணும். அதாவது மச்ச சமையல், மரக்கறி, பொரியல் அந்த மாதிரி இருக்குது. அப்போ வந்து இப்போ கதைக்கிறதா நல்லா. மற்றபடி பாருங்கள் இப்போ எப்படி சாப்பிட போகிறேன்னு. ஃபஸ்ட்டு வந்து கோழிக்கறியோடு சாப்பிடணும். நேற்று இது நான் வந்து மோனிக்காவோட பர்த்டேலேயும் வந்து கோழிக்கறி சாப்பிட்னாங்க. பட் அப்போ நான் நினச்சேன் நானும் வந்து இன்றைய தினம் கோழிக்கறி சமைச்சு சாப்பிடுவேன். ஃபஸ்ட்டு கோழி குழம்பும் அப்படியே வந்து வெங்காய சம்பலும் சாப்பிட்டேன். சாப்பாடு உண்மைக்குமே அப்படி இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் வீட்டில் நிற்கிற நாளில் வந்துட்டு இப்படியான சாப்பாடை சாப்பிட்டா தான் வெளியில் வந்து போகும்போதும் ஸோ கடையில் சாப்பிட்டாலோ இல்லை சோட்டி சாப்பிட்டாலோ எங்களுக்கு இது வந்து தாக்கு பிடிக்குமான்னு சொல்கிறேன். கோழிக்கறிக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க காரணம் அம்மாவோட தூள். அப்புறம் வந்து கட்டத்தூள் போட்டு பிரட்டினதான பீன்ஸை பார்ப்போம். பீன்ஸ் வந்து முதல் பாலில் வந்து கட்டத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டினோம்.
அவங்க எண்ணெயில் விட்டு கூட பிரட்டையில் அது வந்து நல்லா கட்டிப்பால் விட்டு சமைச்சனாலும் அப்படியே திரண்டு நல்ல ஒரு எண்ணெயில் பொரிச்ச மாதிரியே இருக்குது இந்த பீன்ஸை சாப்பிடவும். டேஸ்ட் அப்படி இருக்கும். லெக் பீஸ் அதுங்களா, இது வந்து சோள மாவை துவைச்சிட்டு பிரட்டினா செமையாக இருக்கும். லெக் பீஸோட வெறும் சோறு சாப்பிடுவோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறமா நானே என்னுடைய கைவண்ணத்தில் நல்ல ஒரு அழகான சத்தான சமையல் ஒன்று சமைச்சிருக்கேன். ஸோ அப்போ நான் வந்து என்ன செய்ப்பேன்னு சொன்னால், வடிவாக ருசித்து ருசித்து வடிவாக சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து உங்களோட கதைக்கிறேன். ஓகே, பாய். வடிவாக சாப்பிட்டுக்கணும். ஓகே, நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து நல்ல சூப்பரான கோழி குழம்போட வந்து, அது மண் சட்டியில் நானே என்னுடைய கைப்பக்கத்தில் சமைச்சு வடிவாக சாப்பிட்டேன். சமைச்சது வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. வந்து உண்மைக்குமே நல்ல என்ன சொல்வது, நான் இப்படியே நல்லன்னு சொன்னோன்னே எங்கள்ட முதியோர் இல்லத்தில் இருக்கிற ஆலோசகர் அந்த அளவுக்கு போயிட்டேன். காரணம் என்னென்னு சொன்னால், வயிறார மனதார வாயார வாழ்த்துறம்ன்றதுக்கு அமையத்தான் இன்றைய தினம் வந்து என்னுடைய சாட்டர்டே ஸ்பெஷல் லஞ்ச் அமைஞ்சிருக்குது. ஒரு தாகம் பண்ண தான் சொல்லணும். காரணம் என்னென்னு சொன்னால், நாங்கள் நீண்ட நாட்களில் வந்து சமைச்சு சாப்பிட்டதுன்றது அந்த வகையில் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்டோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து நான் சாப்பிடும்போது கதைக்கல என்ன சொன்னால் சொல்லியிருந்தேன். நான் சாப்பிடும்போது இன்றைக்கு கதைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என்னென்னு சொன்னால் வடிவாக ரசித்து ருசித்து சாப்பிடணுன்றதுக்கு அமையத்தான் சாப்பிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்து எங்களோட ஜொலி விளக்கால நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து ஒரு குக்கிங் வீடியோவையும் போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ இன்றைய தருணம் வந்து எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்குது. ஓகே மக்களே, ஒரு திருத்தம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சமைக்கிற ஸ்டார்ட்லேருந்து இப்போ ஃபினிஷிங் வேற நின்றுட்டு சாட்டர்டே சாட்டர்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு என்ன ஒரு காரணம்னு சொல்லிட்டு நான் என்னென்னு சொன்னால், கோழி வேண்டி சமைச்ச உடனே நான் உடனே கூடுதலாக நாங்கள் வந்து சனிக்கிழமையில தான் கோழி வேண்டி சமைக்கிறது இல்லை. அப்போ இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு பிஸியால் அது என்ன சொல்கிறது, கூடுதலாக இப்போ வந்து பொங்கலுக்கு முதல் நாள் மெல்ல இருந்தது, அப்புறமா இங்கே வந்தது. அந்த என்ன சொல்கிறது, நாட்கள் தேதி இப்படி போனதே எதுன்னு தெரியலை. அந்த வகையில் வந்து நான் இன்றைக்கு கோழி வேண்டி சமைச்சு எல்லாம் சாப்பிட்டாரு. நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சாட்டர்டே நடக்கும். ஸோ இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை. ஸோ அதில் ஒரு திருத்தம். உண்மைக்குமே வந்து கிழமை எப்படியோ இந்த நாட்களுக்கு அப்புறமா வந்து நான் வடிவாக சமைச்சு சாப்பிட்ருக்கேன். இதுதான் உண்மை. சந்தோஷத்தோட வந்து இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுஷியாக்கா வந்து நிற்கிறா. ஸோ நிற்கிற டைமில் தான் நாங்கள் வந்து அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நான் வேக வேகமாக இந்த வீடியோவை முடிச்சுட்டு அவங்களோட வந்து வடிவாக கழிச்சு இன்றைய மாலை பொழுது வந்து நல்ல சந்தோஷமான முறையில் அமையப்போகுது. பாய் பாய்.